அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். தினம் ஒரு சிந்தனை அப்படிங்கிற தலைப்புல பலதரப்பட்ட கருத்துக்களை, சிந்தனைகளை தொடர்ந்து நம்ம பகிர்ந்து கொண்டே வர்றோம். சமுதாயத்தை வலிமையானதாக, பலமானதாக, வளமானதாக மாற்றணும்னா மக்களை சிந்திக்க தூண்டிக்கொண்டே இருக்கணும். சிந்தனையாளர்களை கொண்டுதான் சமூக எழுச்சிகள் உண்டாகும். இப்போ இன்னைக்குள்ள மிக முக்கியமான ஒரு சிந்தனை, இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹு தாலா பல உறவுகளோடு தான் படைச்சிருக்கிறான். இங்கே யாருமே தனித்து வாழ்ந்து நிம்மதியாக வாழ முடியாது. எல்லாரும் இங்கே ஒரு இணைந்த, ஒரு இணைப்பான ஒரு சமூகமாக வாழும்போது தான் உலகத்தில் நிம்மதி, சந்தோஷம், மனவிருத்தி இல்லாமை எல்லாமே ஏற்படும். இங்கே பிரிந்து எதையும் சாதிக்க முடியாது. ஸோ இந்த மனித உறவுகளோடு, மனித சமுதாயத்தோடு எத்தனை உறவுகளை அல்லாஹ் இந்த உலகத்தில் உண்டாக்கி இருக்கிறான். அந்த உறவுகளோடு எப்படி நம்ம வாழணும், எப்படி இணைந்து நாங்கள் பயணிக்கணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். நம்முடைய உறவுகளில் மிக முக்கியமான முதல் உறவு என்பது நம்முடைய படைத்தவனோடு உறவு. அல்லாஹ் நம்மளை படைச்சிருக்கிறான். அந்த உறவுகளை நம்ம சரிவர பேணணும். நமக்காக நம்முடைய வழிகாட்டியாக ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு வந்து பல தியாகங்கள் செய்து நமக்கு மிகப்பெரிய வழிகாட்டுதலை, தீனை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. ரஹ்மத்துல்லில் ஆலமீன். அவர்களை புகழ்வது, அவர்களை நினைப்பது நம்முடைய கடமையாக இருக்குது. அதனால அந்த உறவுகளை நம்ம முதல்ல பேணணும். அல்லாஹுடைய ரசூலுடைய உறவுகள் நம்மிடத்துல சரியான முறையில் இருக்கணும். அந்த உறவுகள் சரியாக இருந்தாதான் இந்த உலகத்திலும் நிம்மதி கிடைக்கும், மறுமையிலும் நிம்மதி கிடைக்கும். இது முதல் உறவு. இரண்டாவது உறவாக நம்ம ரொம்ப ஆழமாக பேணக்கூடிய ஒரு உறவு என்னன்னா நம்முடைய பெற்றோர்கள். நம்முடைய பெற்றோர்களுடைய உறவுகள் ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமானது. நம் கேட்டோ கேட்காமலோ அந்த உறவுகளை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். அந்த உறவுகளை நம்ம தேர்ந்தெடுக்கல, அல்லாஹ் நமக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறான். அந்த உறவுகளுக்கு உபகாரம் செய்யணும், அந்த உறவுகளை எல்லா நிலையிலும் அன்பு செலுத்தணும், அந்த உறவுகளை ஏற்றுக்கொள்ளணும், அந்த உறவுகளுக்காக நம்ம தியாகங்கள் செய்யணும். பெற்றோர்களை பேணுவதை கொண்டுதான், அவர்களிடத்தில் நம்ம நேர்மையாக நடந்து கொள்வதை கொண்டுதான் இந்த உலகத்தில் நிம்மதி கிடைக்கும். பெற்றோர்களை பேணாத, பெற்றோர்கள் மீது அன்பு செலுத்தாத, பெற்றோர்களை கவனிக்காத நிச்சயமாக எந்த ஒரு சமுதாயத்திற்கும் எந்த மனித இனத்திற்கும் இந்த உலகத்தில் நிம்மதி என்பதே கிடையாது. எல்லா தவறுகளுக்கும் மறுமையில் தண்டனை கிடைக்கும். ஆனால் பெற்றோர்களை உதாசனைப்படுத்தி அவர்களை கேர் பண்ணாம, அவர்கள் மீது அன்பு செலுத்தாம அவர்களை ஒதுக்கும் இனத்திற்கு, சமுதாயத்திற்கு இந்த உலகத்திலேயே தண்டனைகள் கிடைக்கப்படும். அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாக்க வேண்டும். இந்த உறவுகளை சரிவர பேணணும். மூன்றாவது நம்முடைய மனைவி மக்களுடைய உறவு. இந்த உலகத்துல சந்தோஷம் வேணும் அப்படின்னா மனைவி மக்களுடைய உறவுகளை சரிவர நம்ம கடமைகளை செய்யணும், அந்த உறவுகளை கேர் பண்ணணும், அந்த உறவுகளை மேம்படுத்தணும், அந்த உறவுகளுக்கு விட்டு கொடுத்து போகணும், அந்த உறவுகளை மன்னிக்கணும். எல்லா நிலையிலும் அந்த உறவுகளை நம்ம சரிவர வச்சிருக்கும் போது தான் இந்த உலகத்துல நமக்கு என்ன செய்யும், சந்தோஷம் கிடைக்கும். சந்தோஷத்திற்கும் நிம்மதிக்கும் அமைதிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அமைதியும் நிம்மதியும் என்பது அல்லாஹ்புரத்திலிருந்து வர்றது. சந்தோஷம் என்பது இந்த உலகத்திலிருந்து கிடைக்கிறது. இந்த உலகத்துல சந்தோஷம் கிடைக்கணும்னா மனைவி மக்கள் சரியாக இருக்கணும், அவர்களுடைய உறவுகளை சரிவர பேணிக் கொள்ளணும், அவர்களை திட்டமிட்டு அல்லாஹோடு ரசூலோடு இணைக்க முயற்சி செய்யுங்க. இது மூன்றாவது உறவு. நான்காவது உறவு என்பது நம்ம சகோதர சகோதரிகள் உறவு. சகோதர சகோதரிகளுடைய உறவுகளை நம்ம பேணுவதை கொண்டுதான் நமக்கு பலம் உண்டாகும். இன்றைய காலகட்டத்துல தனித்து வாழணும், யாருடைய டிஸ்டர்பன்ஸும் இல்லாம வாழணும் அப்படிங்கிற மனநிலை இன்னைக்கு மீடியாக்கள் மூலமாக, திரைப்படங்கள் மூலமாக, இன்னைக்கு இருக்கக்கூடிய சீரியல்கள் மூலமாக அது கொடுக்கப்படுது. இணைப்பை கொண்டுதான் ஒரு வலு ஏற்படுமே தவிர, பலம் ஏற்படுமே தவிர, பிரிவதை கொண்டு ஒருபோதும் பலமாக முடியாது. அதுலேயும் குறிப்பாக சகோதர சகோதரிகள்ல பெண் சகோதரிகள், சகோதரர்கள்ல சகோதரி அவங்கள வந்து ரொம்ப பேணுதலாக நாங்கள் அவங்க உறவுகளை பாதுகாக்கணும். அவங்க உறவுகளை நம்ம மிஸ் பண்ணும்போது நிச்சயமாக வாழ்க்கையில வறுமை, மிக மோசமான நோய்கள் நமக்கு ஏற்படுது. அதனால உறவுகளை ரொம்ப பேணுதலாக நாங்கள் பாதுகாத்து கொள்ளணும், சகோதர சகோதர உறவுகளை. ஐந்தாவது, எல்லா மனித சமுதாயத்தினுடைய உறவுகள். மனிதர்கள் அப்படிங்கிறவங்க, இந்த ஹியூமானிட்டி அப்படிங்கிறது இந்த பூமியில மட்டும்தான் வாழ முடியும். உலகத்துல வேற எங்கேயும் வாழ்வதற்கான வாய்ப்புகள் அல்லாஹ் கொடுத்த மாதிரி நமக்கு ஆய்வுகள்ல தெரியல. அல்லாஹ் ஆலம், அல்லாஹ் தான் அறிந்தவனாக இருக்கிறான். ஆனா இந்த உலகத்தை நம்ம செழிப்பாக வரக்கணும், இந்த உலகம் செழிப்பாக மாறணும் அப்படின்னா மனித இனமாக நாம எல்லாரும் மனித நேயத்தோடு வாழணும். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோட ஒருபோதும் உயர்ந்தவன் கிடையாது. இந்த உலகத்தினுடைய பார்வை, அல்லாஹுடைய பார்வையில மனிதர்கள் அனைவரும் சமமானவர்கள் தான். ஈமான் கொடுக்கப்பட்ட நமக்கு வந்து கொடுக்கப்பட்டது வந்து சுப்பீரியாரிட்டி கிடையாது, இது பெருமை கிடையாது, இது மாறாக ரெஸ்பான்சிபிலிட்டி, இது ஒரு பொறுப்பு. எந்த நிலையிலும் நாம் யாரை விட உயர்ந்தவர்களும் அல்ல, யாரை விட தாழ்ந்தவர்களும் அல்ல அப்படிங்கிற மனநிலையை மனிதர்களுக்கு நம்ம ஏற்படுத்தணும். இன்னைக்குள்ள உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, ஒரு ப்ராப்ளம் என்னன்னு சொன்னா, இன்னைக்கு சுதந்திரம்ங்கிற பேர்ல இல்லை வந்து மத வெறுப்பு, மத அரசியலின் காரணமாக மனித இனங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய இனத்தினுடைய நிலைமைகளை உணராம அப்படியே சரிந்து கொண்டே வந்துகிட்டு இருக்கிறோம். அதனால ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை நேசிக்கக்கூடிய மனநிலைகளை நம்ம சமுதாயத்துல ஏற்படுத்தணும். இந்த உறவுகளை நம்ம பாதுகாக்கணும். இந்த உறவுகளை பாதுகாப்பதை கொண்டுதான் இந்த உலகத்தை வலிமையானதாக மாற்ற முடியும். நீண்ட நெடிய காலங்கள் நம்ம அடையாளங்களை, கலாச்சாரங்களை கட்டமைக்க முடியும். நாம நமக்குள்ள சண்டை போட ஆரம்பிச்சிட்டோம், நாம நமக்குள்ள துவேஷங்களை அதிகப்படுத்திட்டோம், நாம நமக்குள்ள யுத்தங்களை அதிகமரிச்சிட்டோம்னா நிச்சயமாக இந்த உலக வாழ்க்கை நரகமாக மாறும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆறாவது மிக முக்கியமான ஒரு உறவு என்பது இந்த உலகத்துல படைக்கப்பட்ட உயிர்கள்.
மரம், செடி, கொடி, மண், மான், மக்கள், மாடு, ஆடு எல்லாத்தோடையும் நல்ல உறவுகளை நாங்கள் பேணணும். எப்போ அந்த உறவுகளை நாங்கள் பேணுறோமோ அப்போ இந்த உலகம் பாதுகாக்கப்படும். இந்த உலகம் நிச்சயமாக மோசமான நிலைகளிலிருந்து பாதுகாக்கப்படும். எல்லாத்தையும் நேசிக்கக்கூடிய மனநிலையை ஏற்படுத்துவதை கொண்டுதான், உறவுகளை பேணுவதை கொண்டுதான் நாம இந்த சமுதாயத்தை, இந்த உலகத்தை, இந்த படைப்புகளை நம்ம பாதுகாக்க முடியும். ஏன்னா நாம இறைவனுடைய ஹலீஃபாவாக இருக்கிறோம் அப்படிங்கிறத ரொம்ப நம்ம ஆழமாக தெரிஞ்சுக்கணும். இந்த உறவுகளை நம்ம சரிவர பேணும் போது நமக்கு இந்த உலகம் என்பது நமக்கானது மட்டுமல்ல, நம்முடைய சந்ததிகளுக்கானது, நம்முடைய பேர குழந்தைகளுக்கானது, நம்முடைய வருங்கால சமுதாயத்துக்கானது. நாம் இல்லாம மரம் வாழும், நாம் இல்லாம மலைகள் இருக்கும். ஆனால் மலைகள் இல்லாம, மரங்கள் இல்லாம, நீர்கள் இல்லாம நாம இருக்க முடியாது. அதனால இந்த மனித இனமாக நாம எல்லாத்தையும் நேசித்து வாழும்போது இறைவன் எங்களை நேசிக்கக்கூடியவனாக மாறுகின்றான். நாம் எல்லாத்தையும் மன்னித்து வாழும்போது அல்லாஹ் நம்மை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்தும் போது அல்லாஹ் நிச்சயமாக நம்மளை சந்தோஷப்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றான். நம்ம எல்லாருக்கும் உதவி செய்யும் போது அல்லாஹ் நமக்கு உதவி செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். இது அல்லாஹுடைய வாக்குறுதி. என் தன்சுருல்லாஹ் என் சுருக்கும். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய அனைவர்களையும் பொருந்திக் கொள்ளணும். ஒரு சிந்தனை உள்ள சமூகமாக, நீண்ட இலக்கு, தொடர் பயணம், கடின உழைப்பு, நேர்மறை சிந்தனையுள்ள ஒரு சமூகமாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருளணும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.